om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எப்போது என் வாழ்க்கை அழகா மாறும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும்னு கேட்டுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளை, உனக்காக தான் நீ நினச்சதெல்லாம் நடக்கும்படி ராஜயோகத்தோடு இந்த முருகன் உன் வீடு தேடி வந்திருக்கேன். இனி உனக்கான நல்லது நடக்கும்படி நல்ல நேரத்தையும் நான் உருவாக்கி விட்டேன் என் செல்வமே. இனி உன்னை உதாசீனம் செய்யக்கூடிய இடங்கள்ல உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. நீ முன்னேறி முயன்று உனக்கான மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். இனி மற்றவங்களுடைய எந்த கவலையை பற்றியும், அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்வாங்களோன்ற எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது. நீ எல்லாருக்கும் நல்லது செஞ்சால் மட்டும் உன்னை நல்லவன்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் யாருடைய தேவைகளையாவது பூர்த்தி செய்ய போகாவிட்டால் உடனே உன்னை கெட்டவாறாக பேசுகிறார்கள் தானே. நல்லது செய்கிறவங்களாம் காலம் முழுக்க நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சுயநலமாக வாழ்கிறவங்கெல்லாம் சுயநலமாகவே இருந்துக்கிட்டு இருக்கணும்னு இங்கே சட்டம் எதுவும் எழுதப்பட்டிருக்குதா என்ன? நீ எல்லாருக்கும் நல்லது செஞ்ச, ஆனால் இப்போ உன்னால் நல்லது செய்ய முடியாத சூழ்நிலையை போல நடித்துத்தான் பாரேன். அப்போது யார் உன்னை என்னெல்லாம் வசை பாடுகிறார்கள் என்பது உனக்கு புரிய வந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, எப்போதும் நீ எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற, நல்லது செய்கிற, நல்லது பேசுகிற. ஆனால் அதே நேரத்தில் எல்லாரும் உன்னை புரிந்தவர்களாக இருக்கவில்லை என்பது உனக்கு தெரியுமா? இனிமேலாவது நல்லது நினைக்கிறவங்களுக்கு நீ நல்லது செய். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறவங்களுக்கு நீ நல்லது செஞ்சினா அவங்க நல்ல விதமாக அதை எடுத்துக்குவாங்க. ஆனால் கெட்ட மனிதர்களுக்கும் அடுத்தவர்களுக்கு கேடு நினைப்பவர்களுக்கும் நீ நல்லது செஞ்சினா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே உன்னை தவறாகவும் எதிரியாகவும் கூட நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. என் செல்வமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீயே முடிவெடுக்கப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீ இன்னும் கூட பல விஷயங்களில் அடுத்தவர்களுடைய முடிவையை எதிர்நோக்கி காத்திருப்பது எனக்கு மன மகிழ்ச்சியை தரவில்லை என் செல்வமே. பொறுமையா நிதானமா உன்னுடைய வாழ்க்கைக்கான முடிவுகளை நீயே எடுக்க பழகு. எந்த விஷயமே காணான்னு தேடும்போது அவசர அவசரமாக தேடினாலோ பதட்டத்தோடு தேடினாலோ கிடைக்காது. அதே நேரத்தில் நிதானமாக பொறுமையாக நின்று பார்த்தீன்னா அது உன் கண்ணு முன்னாலேயே தான் இருக்கும். அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையும். நீ அவசரப்படுறதாலையும் பதட்டப்படுறதாலையும் உனக்கு கிடைக்க வேண்டியதும் நடக்க வேண்டியதும் தெரியாம போயிடும். எப்போதுமே நிதானமாக இரு, பொறுமையா பேசு. உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை நன்றாக உற்று கவனி. அதன் மூலமாகவே உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி காட்டுவேன் என் செல்வமே. எப்போதுமே உன்னால் அது முடியாது, இது உனக்கு செய்ய தெரியாது, நீ அதுக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லும் மனிதர்களிடம் நட்பு வைத்து கொள்ளாதே. அதுக்கு பதிலாக உன்னால் ஜெயிக்க முடியும், நீ நிச்சயம் இதை நல்லா செய்வ, உன்னால் எல்லாமே முடியும் என உன்னை ஊக்கப்படுத்துகிற மனிதர்களை மட்டும் நீ பழகுனா போதும். அதன் மூலமாக உன் வாழ்க்கையையும் இந்த உலகத்தையுமே நீ ஜெயித்து விடலாம் என் செல்வமே.
நீ எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் இந்த உலகம் உன்னை திரும்பி கூட பார்க்காது. ஆனால் நீ ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டினா இந்த மொத்த உலகமும் உடனே திரும்பி வந்து உன் பின்னாலேயே நின்று உன்னை பாராட்டுவாங்க. ஏன்னா இந்த உலகம் முயற்சிகளை கவனிப்பதில்லை, முடிவுகளை மட்டும்தான் கவனிக்கும் என் செல்வமே. நீ அடுத்தவங்க கிட்ட உன்னுடைய கோபத்தை காட்டணும்னாலும் சரி, அல்லது இந்த உலகத்துல தவறாக நடக்கிற விஷயத்தை சுட்டி காட்டணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது ஒரு நல்ல விஷயத்தை நீ சொல்லணும்னு நினைச்சாலும் சரி, அதற்கு நீ போட்டிகளில் முதல் ஆளாக வந்திருக்கணும். அதாவது நீ எதையாவது ஒரு விஷயத்துல ஜெயிச்சு தனியா தெரிஞ்சா மட்டும்தான் நீ என்ன சொல்ல வர்றன்றதை அடுத்தவங்க கேட்பாங்க. கூட்டத்தில் ஒருவனாக நீ இருக்கும் வரையும் உன்னுடைய கருத்துக்கள் யார் செவிகளையும் போய் சேராது என் செல்வமே. அதே போல ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ. நீ நல்லா முன்னேறி வரும்போது கூட்டத்தில் ஒரு எதிரி நிச்சயமாக உன்னுடனேயே சேர்ந்து வளர்ந்து கொண்டிருப்பான். ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே தன்னை விட இன்னொருத்தர் முன்னேறி போனால் அதை அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் கொண்டவர்களாக இங்கு இருப்பதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கூட்டமே உனக்கு எதிரியாக மாறுதுன்னா நீ நல்லா வளர்ந்து வந்துட்டேன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட முன்னேற்றத்தை, மாபெரும் வெற்றியை உன் வாழ்க்கையில் வரவழைப்பதற்காக தான் இப்போது ராஜயோக நேரத்தோடு உன் அப்பன் முருகன் உனக்கு தேடி வந்தேன். இனி உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கவும் போகுது. நீ என்ன வார்த்தைகளை பேசுகிறாயோ அதை பொறுத்துதானே உனக்கு மதிப்பிருக்கும். எப்போதும் எல்லாரிடமும் நல்ல வார்த்தைகளை பேசு, நல்ல செயல்களை செய். அடுத்தவர்களுக்கு அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுக்கும்படி நீ இருந்தீனா நிச்சயமாக உனக்கு அதெல்லாம் மீண்டும் திரும்ப கிடைக்கும் என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடையணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு அதுக்காக தானே போராடிக்கிட்டு இருக்க. அப்போனா உன்னை பார்த்து பல பேர் பல விஷயங்களை சொல்லுவாங்க, பேசுவாங்க. நீ செய்கிறதெல்லாம் தவறுன்னு கூட குறை சொல்லுவாங்க. எதிர்மறையான வார்த்தைகளையும் பல அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டிய கட்டாயத்தில் நீ இருக்கிற என் செல்வமே. அப்படி எல்லாத்தையும் கடந்து வந்து யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்காம அலட்சியப்படுத்தி கடந்து போனால் மட்டும்தான் நீ நினைக்கிறபடி உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். மிக உயரிய இடத்தை பெற துடிக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் நிச்சயமாய் நான் வெற்றியை தருவேன். எவ்வளவு வயதானாலும் என் மனைவியை நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு சொல்லக்கூடிய கணவர்கள் இன்னமும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. 70-80 வயதானாலும் தன் மனைவியிடம் ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு செய்யும் மனிதனும், அதாவது கணவனும், தன்னுடைய கணவர் சொல்றதெல்லாம் சரியாதான் இருக்கும், நீங்க செய்யுங்கன்னு உடனே அன்பா பாசமா பதில் சொல்ற மனைவியும் இருக்கும் குடும்பம்தான் அழகான காதல் குடும்பம். அப்படிப்பட்ட புரிதலோடு இருக்கும்படியாக உன் குடும்பத்தையும் நீ பார்த்துக்கொள் என் செல்வமே. இந்த உலகத்துல ஆண் பெண் இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் ஒரு குடும்பம். ஆனா அப்படி வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில வாழவே தெரியாத ரெண்டு பேரை சேர்த்து வச்சுட்டாங்கன்னா அது நரகமாகிவிடும் அல்லவா?
அந்த மாதிரி விஷயங்களும் இங்கு பல பேருடைய வாழ்க்கையில இருக்க தான் செய்யுது. ஆண் பெண் இருவரில் ஒருவர் நல்லவராக இருப்பார், ஒருத்தர் கெட்டவங்களா இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் குணமோ மனசோ ஒத்து போகாது. அப்படி வாழ தெரியாத ஒரு மனுஷங்கிட்ட நம்பி இன்னொருத்தரை ஒப்படைச்சா அந்த வாழ தெரிந்த மனிதரின் வாழ்க்கையும் சேர்ந்து போய்விடும். எப்போதுமே ரெண்டு பேரை சரியான துணைகளாக பார்த்து சேர்த்து வைக்க வேண்டும். கணவன் மட்டும் சரியாக அமையவில்லை என்றால் மனைவி எங்கிருந்தாலும் அனாதையாகத்தான் இருப்பாள். ஏன்னா தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய கணவரை நாடி போகும் அந்த மனைவிக்கு அவர்களுடைய குடும்பம் துணையாக இருக்குதோ இல்லையோ, கணவன் மட்டுமாவது துணையாக அவருக்கு ஆதரவாக நின்னாதான் அந்த மனைவி அந்த குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும்படி நடந்து கொள்ள முடியும். என் அன்பு பிள்ளைகளே, எப்போதும் கணவன் மனைவி யாரா இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுத்து ஆதரவா நில்லுங்க. அப்போதுதான் அந்த குடும்பமே ஜெயிக்க முடியும். ஒருவருக்கு இன்னொருவர் துணையா நின்றுட்டாலே எல்லா விஷயத்திலும் எல்லா சமயங்களையும் எல்லா சூழ்நிலையும் நான் உனக்கு ஆதரவா நிற்பேன்ற அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டாலே இன்னொருவர் அந்த குடும்பத்துக்காக பாடுபட்டு உழைச்சி நிச்சயமா நல்ல நிலைமைக்கு குடும்பத்தை கொண்டு வந்துருவாங்க. மனைவியின் சிரிப்பை வைத்து கொண்டே அவளுடைய கணவன் அவங்கள எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கிறாங்கன்றது தெரிய வந்துடும். ஒரு பெண்ணிற்கு நரக வாழ்க்கை எதுன்னு தெரியுமா? மனைவிக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சும் அதை செய்யாத கணவன் இருக்கும் குடும்பமும், மனைவிக்கு எதை பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அதை வேண்டுமென்றே செய்கிற கணவனும் இருக்கும் குடும்பம் அந்த பெண்ணிற்கு நரக வாழ்க்கை தானே. என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. அதே போல உங்கள் துணைக்கு பிடிக்காததை செய்ய வேண்டாம் என் செல்வமே. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. நான் இப்ப சொன்னது மனைவிகளுக்கு மட்டுமல்ல, கணவருக்கு பிடிக்காததையும் செய்ய வேண்டாம், கணவருக்கு பிடித்ததை செய்யாமலும் இருந்து விட வேண்டாம். எல்லாமே ஒருவருக்கொருவர் அன்பும் அரவணைப்பும் காட்டுவதில் தானே இருக்கிறது. குடும்பம்னா சந்தோஷமும் நிம்மதியும் இருந்தால் மட்டும்தான் அங்கு நான் கொடுக்கக்கூடியதை பெற்று அவர்கள் சந்தோஷமாக வாழ முடியும். ஒருத்தருக்கொருத்தர் அன்பா பாசமா புரிதல் இல்லாம இருந்தாங்கன்னா நான் அவர்களுக்கு பொக்கிஷத்தை கொடுத்தாலும் ராஜ வாழ்க்கையை கொடுத்தாலும் அது வீணாக போய்விடும் அல்லவா? அதனால தான் இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரிதல் இல்லாத இடத்தில் புதையலே கிடைத்தாலும் அது வீணாக போயிடும். முதல்ல உங்க குடும்பத்துக்குள்ள அமைதி நிலவட்டும். பிரச்சனைகளையெல்லாம் சரி செய்யும்படி சமாதானமாக பேசி பழகுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானதையெல்லாம் உன் அப்பன் murugan நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன். மனைவியிடம் பொய் வேஷம் போடும் கணவனுக்கு ஒரு விஷயம் தெரியறதே இல்லை. அவன் தான் தலையில தானே மண்ணை வாரி கொட்டிக்கிறான்னு. உனக்கு உண்மையாக இருக்கும் உன் துணையைப் போல நீயும் அவர்களுக்கு உண்மையாய் இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் அற்புதமானதாக மாறிவிடும்.